இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் வந்து பாண்டியன் கதிரை பார்த்து பொண்டாட்டி ஒரு துணியாக இருந்தபடியாக தான் ஜென்னு சொன்னதை கோமதி தன்னை குத்தி காட்ட தான் வந்து அப்படி சொன்னீங்களான்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு பாண்டியன் நான் அப்படியெல்லாம் சொல்லலைன்னு சொல்கிறார். மேலும் கோமதி மருமகள்கள் ஏதாவது செய்தால் பாராட்டுறீங்க, எனக்கு மட்டும் ஒன்றுமே சொல்கிறீங்கல்லன்னு சொல்லி கோபமாக கேட்கிறார். இதனை அடுத்து கதிரும் ராஜியும் வீட்டுக்கு வந்து லேட்டாக வந்து சாப்பிட்றத பார்த்த கோமதி எதுக்காக இவ்வளவு நேரம் நின்ற நீங்கன்னு சொல்லி கேட்டு பேசுகிறார். பிறகு கோமதி மீனாவை கூப்பிட்டு நான் இன்றைக்கு மாமாவை பேசி போட்டேன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா அப்போ இனிமேல் நல்லபடியாக தூங்குவீங்க போல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனை அடுத்து மீனா தனியாக போய் இருக்கிறது வந்து நல்ல ஐடியான்னு சொல்கிறார் கதிர். அதை கேட்ட ராஜி அக்கா அப்படியெல்லாம் போக வேணாம்னு சொல்கிறார். மறுபக்கம் மயில் சரவணனை காணல என்று தேடுகிறார். பிறகு வீட்டிற்கு வந்த சரவணன் மயிலோட அப்பா கடைக்கு வந்ததுக்கு பேசி கொண்டிருக்கிறார். அதை கேட்ட மயில் வந்து இனிமேல் எங்கட அப்பா அந்த கடைக்கு பக்கமே வர மாட்டாருன்னு சொல்கிறார். மறுநாள் காலையில் பழனி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது பாண்டியன் வேலை ஒன்று இருக்கு செய்கிறியான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட சுகன்யா அந்த வேலையை அவரே செய்ய மாட்டாரா என்று கோபமாக பழனி கிட்ட வந்து கேட்கிறார். பிறகு வந்து சுகன்யா சக்திவேல் வீட்டை போய் பாண்டியன் சொத்தை வந்து பிரித்து கொடுத்துட்டாருன்னு சொல்லி சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.